ஓரணியில் தமிழ்நாடு எனும் பெயரில் திமுக உறுப்பினர் சேர்க்கையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஜூலை 1ஆம் தேதி தொடங்கி வைக்க இருக்கிறார். இதற்காக திமுக IT wing நிர்வாகிகளுக்கு அமைச்சர் TRB ராஜா தலைமையில் பயிற்சி முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை RS Bharathi தொடங்கி வைத்தார். ஜூலை 2ஆம் தேதி முதல் அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அமைச்சர்கள் பேரணியாக சென்று உறுப்பினர் சேர்க்கை முகாம்களை தொடங்கி வைக்க இருக்கின்றனர். கீழடி ஆய்வுக்கு அங்கீகாரம் அளிக்காதது, இந்தி திணிப்பு, கல்வி நிதி மறுப்பு, கூட்டாட்சி முறையை சிதைப்பது போன்று பல அநீதிகளை தமிழ்நாடு சந்தித்து வருகிறது. இவற்றையெல்லாம் விளக்கமாக எடுத்துரைத்து மக்களை ஓரணியில் திரட்டுவதற்காக தான் ஓரணியில் தமிழ்நாடு என்ற இயக்கத்தை திமுக தொடங்க இருக்கிறது. மண், மொழி, மானம் இவற்றை பாதுகாக்க ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் குறைந்தது 30% பேரை திமுக உறுப்பினராக சேர்க்க வேண்டும். 1 கோடி குடும்பத்தினரை பதிவு செய்ய வேண்டும். 2 கோடி உறுப்பினர் சேர்க்கையை நடத்த வேண்டும் என்று ஓரணியில் தமிழ்நாடு என்ற இயக்கத்தை திமுக வெற்றிகரமாக தொடங்கி நடத்த இருக்கிறது.